குருவே வாழி.
கடாட்சகம் தந்தருள்வாய் வாணி.
கடாட்சகம் தந்தருள்வாய் வாழி.
பாரினில் சிறக்கும் தெய்வம்.
பாணியில் சிறக்கும் தெய்வம்.
பழனியின் கிரியோன் வாணி.
பழனியின் கிரியோன் வாழி.
பார்த்தோருக்கும் கேட்டோருக்கும் படித்தோருக்கும் ஆடினோருக்கும் பாடினோருக்கும் சபையோருக்கும் வாலியோ வாலி.
வாலியோ வாலி.
பாலதண்டாயுதபாணிக்கு வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோத நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
அரோகரா.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எய்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள்மிகு பட்டி பெருமானுடனமர் பட்டேனாகிய மந்திரபடிகள் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய்தணிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குசா பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார் கொருதீங்கில்லையே. அன்னை கோயமுத்தூர் கோணியம்மனை தொழுவார் கொருதீங்கில்லையே. இதுகால் வரை சிறப்புமிக்க.